இவன் தான் ரோஷன். இவன் வந்து ஒரு தெருநாய் கிடையாது, இவன் வந்து ஒரு செல்லப்பிராணி. ஏன் இவன் செல்லப்பிராணின்னு சொல்கிறேன்னா, இவனை வந்து ஒரு வீட்டில் எடுத்து வளர்த்துட்டு தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் இவனுக்கு கண்ணு தெரியல அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்து அவங்க கண்டுபிடிச்சதும் அப்படியே இவனை தெருவில் விட்டுட்டாங்க. குட்டியிலேருந்து இவனுக்கு நல்லா தான் கண்ணு தெரிஞ்சிட்டு இருந்துச்சு. அப்புறம் எப்படி கண்ணு தெரியாமல் போச்சுன்னா உங்களுக்கு தெரியும், திருநெல்வேலியில் வந்து இப்போ ரீசெண்டாக வெள்ளம் வந்துச்சு. அந்த வெள்ளத்தொட்டி வந்துட்டு இவனை வீட்டுக்குள்ளேயே அவங்க விடலை. அந்த வெள்ளத்தோட வெள்ளமாக அவன் வெளியே தான் தண்ணியிலேயே கிடந்தான். அந்த வெள்ளத்தொட்டி அவனுக்கு சரியாக அவங்க சாப்பாடும் வைக்கல. ஸோ எல்லாம் சேர்ந்து அவனை வந்து அஃபெக்ட் பண்ணது என்னன்னா அவன் கண்ணை தான். சுத்தமாக அவன் பார்வையை வந்து இழந்துட்டான். கண்ணு தெரியாமல் போனதும் அப்படியே அவுத்து விட்டுட்டாங்க. இப்போ அவன் தெருவில் தான் சுற்றிட்டு இருக்கான். அவனுக்கு இப்போ கரண்ட்லி நாங்கள் தான் அவனுக்கு வந்து எங்கள் வீட்டில் எடுத்து வச்சு அவனுக்கு நாங்கள் தான் சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்கோம், மெடிசின்ஸ்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் எவ்வளோ ட்ரை பண்ணியும் திரும்ப அந்த கண் பார்வையை வந்து எங்களால் கொண்டு வர முடியல. ஐயோ இந்த நாய் ரொம்ப பாவம், இதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு நான் இந்த வீடியோவில் கேட்க போகிறதில்ல. ஏன்னா இதுக்கு ஹெல்ப் பண்ண நாங்கள் இருக்கோம், கண்டிப்பாக அதை நாங்கள் பத்திரமா பார்த்துப்போம். நிறைய பேருக்கு வந்து குட்டி நாய்க்கு இருக்குன்னு ஒன்று பிடிக்குது. ஒரு நாய் குட்டியாக இருக்கும்போது அது வந்து க்யூட்டாக இருக்குன்னு தூக்கி வளர்க்குறீங்க, அப்புறம் அதை மெயின்டைன் பண்ண முடியல, அதுக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சுன்னா அப்படியே தெருவில் விட்டுறீங்க. இது வந்து ப்ரீடர் டாக்ஸுக்கும் நடக்குது, தெரு நாய்ங்களுக்கும் அதிகமாக இந்த அநியாயம் வந்து நடக்குது. உங்களால் ஒரு செல்ல பிராணியை வச்சு மெயின்டைன் பண்ண முடியாது அப்படின்னா தயவு செஞ்சு எடுத்து வளர்க்காதீங்க, எடுக்காதீங்க, வீட்டுக்குள்ளேயே சேர்க்காதீங்க. அதுக்கு அது தெருவில் இருந்தாலே அது சர்வைவ் பண்ணவாது கற்றுக்கும். இப்படி ஏமாந்து போயிட்டு எப்படி வெளியே சாப்பிடணும், எப்படி இற தேடணும் அப்படின்ற பேசிக் நாலேஜ் கூட இல்லாமல் கஷ்டப்படுற ஒரு நிலைமையை அதுக்கு தள்ளி விட்டுறாதீங்க. அதை தயவு செஞ்சு உங்களால் முடியாதுன்னா எடுத்து வளர்க்கவே வளர்க்காதீங்க. பரவாயில்ல, பெட்டர் தெருவுலேயே இருந்துட்டு போகட்டும்.